தூத்துக்குடி தூய பனிமய மாதா பேராலய திருவிழாவை முன்னிட்டு ஜூலை 26 முதல் ஆகஸ்ட் 18 வரை நடைபெறும் OLS Friends பொருட்காட்சிக்கான பந்தக்கால் நட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பனிமய மாதா பேராலய பங்குத்தந்தை ஸ்டார்வின் மற்றும் அருட்தந்தை ஆரோக்கியசாமி ஆகியோர் பந்தக்கால் நட்டு வைத்து தொடங்கி வைத்தனர். நிகழ்வில் பொருட்காட்சி குழு தலைவர் கே. டென்சிங், செயலாளர் ADS அருள், பொருளாளர் AB Nirmala மற்றும் பொருட்காட்சி குழு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் தோற்றத்தையும் உலகத்தையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட முதல் திருமுகம் அதிகாரம் 13 வசனங்கள் 4 முதல் 7, 14வது அதிகாரம் 20வது வசனம். கூடாது, மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும். அன்பர்களே, சிந்திப்பதில் நீங்கள் சிறு பிள்ளைகளைப் போல இராதீர்கள், தீங்கு செய்வதில் இருங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
உங்களுடைய பதிலுரை: நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
நேர்மையாளர் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழியில் நில்லாதவர், இகழ்வாரின் குழுவில் அமராதவர் பேறு பெற்றவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்வுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவரிலும் வெற்றி பெறுவார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில். மன்றாடுவோமாக.
அனைத்திற்கும் முதலும் முடிவுமான இறைவா, எம் ஆதி பெற்றோரின் தவறால் நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைத்து உண்பாய் என்று நீர் கட்டளையிட்டீர். உம் திருமகனின் வருகையால் இதை மாற்றி விண்ணுலகம் அடைய உதவும் இனிய சாதனமாக உழைப்பை மாண்புறச் செய்தீரே. இந்த தொழிலகத்தை ஆசீர்வதிக்க உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இத்தொழிலக இந்த இடத்தை பராமரிக்கின்ற, இந்த இடத்தை பயன்படுத்துகின்ற, இந்த தொழிலை தொடங்க இருக்கின்ற இந்த மக்கள் அனைவரையும்.